ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு நயினாதீவு கோயிலுக்கு போய் கொண்டிருக்கோம். நாங்கள் வரும்போது பஸ்ஸிலான் வந்த நாங்கள் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக காணப்பட்டதால் பஸ்ஸில் வீடியோ எடுக்க முடியலை. ஏன்டா இப்போ திருவிழா டைம் தானே. இனி எப்படியெல்லாம் போக போகிறோம்ன்றது இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். திருவிழா நேரம்ன்றதால பயங்கர கூட்டம் நிற்கிது. பாருங்கள், இந்த இடத்துல இருந்து லைன்லாம் நின்று போக வேண்டியதாக இருக்குது. செம்ம க்ரௌட் தான். இந்த போட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ க்ரௌட் இருக்குதுன்ட்டு. ஒரு மாதிரி போட் வலிக்கிட்டுது. அதிக கூட்டம்ன்றதால நான் போட்டுக்கு சைட்லாம் நின்றிருந்தேன். எப்போதும் நயினாதீவுக்கு போகும்போது முதல் இந்த விகாரையில் தான் இறக்குவாங்க. அதுக்கு பிறகு தான் நயினாதீவு கோயிலுக்கு போவோம். இது வந்து நயினாதீவுக்கு புத்த பெருமான் வந்து வந்திருந்ததால் இங்கே வந்திருந்தாருன்ற ஒரு வரலாறு இருக்குது. அதுக்காக இந்த இடத்துல விகாரை அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ நாங்கள் கோயிலுக்கிட்ட வந்துட்டோம். நாங்கள் வந்த போட் வந்து பௌத்த விகாரைக்குரியது. இதுக்கு வந்து சார்ஜ் பண்ணியிருந்தாங்க, எண்பது ரூபா சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. இதில் அந்த காசை கொடுக்கணும், காசை கொடுத்துட்டு போவோம். பஸ்ஸில் வாரத்துக்கு, அதாவது யாழ்ப்பாணம் டவுன்லேருந்து குறிகட்டுவானுக்கு பஸ்ஸில் வாரத்துக்கு நூற்றி அறுபத்தி நாலு ரூபா ஒரு நபருக்கு. பார்க்கவே அழகான ஒரு தோட்டத்தோடு காணப்படுது இந்த கோபுரம். பார்த்தீங்கன்னா தெரியும், செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ உள்ளுக்க வந்துட்டோம். பயங்கர வெயிலாக இருக்குது. நிறைய பேர் வந்திருக்கணும்.
இந்த வெயிலையும் ஏராளமான பக்தர்கள் வந்திருக்காங்க. பார்க்கவே தெரியுது எப்படி வெயில் இருக்குதுண்டு. உள்ளுக்குள்ளே வீடியோ எடுக்க இயலாது. இந்த கோயிலை பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்தர்கள் கூட்டத்தோடையே செம்மையாக இருக்குது. அந்த பெயிண்டிங் எல்லாம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. வெளி வீதிக்கெல்லாம் தண்ணி அடித்து கொண்டிருக்காங்க என்று சொன்னால் பக்தர்கள் நடந்து போகிறதுக்காக. இல்லை பார்க்க தெரியுது எவ்வளோ வெயில் இருக்குதுண்டு. கோபுரத்தை பாருங்கள் எப்படி இருக்குண்டு, செம்மையாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த வெயில்லையும் பக்தர்கள் வந்து கொண்டே இருக்காங்க. இந்த கோயில் அறுபத்தி நாலு சக்தி பீடங்களில் ஒன்றாக காணப்படுகிறது. அதே நேரம் நாகப்பாம்பு பூக்கொண்டு வந்து வழிவர்ற ஒரு வரலாறு இந்த கோயிலில் காணப்படுகிறது. இந்த கோயிலை பற்றின பல வரலாறுகள் மகாவம்சம் போன்ற நூல்களில் காணப்படுகிறது. நான் திருவிழா காலங்களில் ஒரு முறையாவது என்னோட குடும்பத்தோடு இந்த கோயிலுக்கு வந்துடுவேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குது இந்த கோயிலுண்டு. பக்கத்தில் மரங்கள் இருக்கிறதால வடிவாக நாங்கள் ரிலாக்ஸ் பண்ணலாம். இப்போ நாங்கள் கடைகளை நோக்கி போய் கொண்டிருக்கோம்.
இது வழமை தான். எந்த கோயில் திருவிழா என்றாலும் இந்த இனிப்பு கடைகளும் ஐஸ்கிரீம் கடைகளும் போட்டுருவாங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோட்டில் நடந்து வரதுக்காக குடிலும் அமைச்சிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பலர் இரவு நேரங்களில் தங்குறது. முதல் நாள் வந்து இரவில் தங்கிட்டு அடுத்த நாள் வழிபாடு ச முடிச்சுட்டு போவாங்க. அவங்களுக்காக குடிலெல்லாம் அமைச்சிருக்காங்க. அப்படியே நாங்களும் கோயிலில் வந்து கடவுளை வணங்கிட்டோம். இப்போ நாங்கள் போகிற நேரம் இந்த லோன்ச்லாம் போக போகிறோம். இதில் பார்த்தாவே தெரியுது எவ்வளோ க்ரௌடுண்டு. ஃபுல்லாகவே நேவின்ற சப்போர்ட்டில் இயங்கி கொண்டிருக்காங்க. போகும்போது எப்படி போனோமோ அது மாதிரி தான் லோன்ச்சுக்கு வெளியிலேருந்து தான் நாங்கள் வந்திருந்த. நாங்கள் என்ன சொன்னால் அவ்வளோத்து க்ரௌட் வெளியிலேருந்து இதை பார்த்து கொண்டு வந்த நாங்கள். இப்போ நாங்கள் பஸ்ஸில் ஏறிட்டோம். பஸ் பிரயாணம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அற்புதமாக இருந்தது. எனக்கு ஒரு பழைய ஞாபகங்களை கொண்டு வந்தது. முந்தி நாங்கள் பஸ்ஸில் போயிருப்போம். இப்போ நாங்கள் மோட்டர் சைக்கிளும் கார்லேயும் தான் போகிறது. எனக்கு ஒரு நல்ல அனுபவமாக இருந்தது இந்த தரிசனம். இந்த கோயிலை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச வரலாறுகளை கொமெண்டில் சொல்லுங்கள். உங்களோட அனுபவங்களையும் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.